இத்தனை நாட்களாக நம்மை ஆதரித்து பேசிக் கொண்டிருந்த பல பேர், நாம் தமிழர் கட்சியும் சீமானும் திமுகவிற்கு விலை போயிட்டாங்க, திமுகவோட பி டீமா மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மலிவான விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் ஒரு பகுதி வந்து உண்மை.
ம், ம்.
நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுக கூட போங்க அப்படின்னு ஒரு கூட்டம் அறிவுரை சொல்லுது. இன்னொரு கூட்டம் நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு அப்புறம் வந்துருங்க, இப்போதைக்கு அது கூட இருந்தால் தான் நமக்கு சரியாக இருக்கும், அவன் தோற்கடிக்கணும் இல்லைன்னு. இரண்டு பேருமே நம்ம சமூகத்துக்கு எதிரானவர்கள் தான், இரண்டு பேருமே தோற்கடிக்க வேண்டியவர்கள் தான் இவருடைய அரசியல் இருந்துகிட்டு இருக்கு.
உண்மை.
இப்போ அதை விட்டு விட்டு நீங்கள் நேராக ஒருத்தருக்கு மட்டும் ஆதரவு தெரிவிக்கணும், இவர் வந்து தோற்கடிக்கணும்னா அப்புறம் நாளைக்கு எங்கே போய் சேர்ந்துட்டான்னா முடிஞ்சு போச்சு அந்த கதை அதோட.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
சரிண்ணா, அப்புறம் இந்த கரூர் சம்பவத்தை ஒட்டியே இன்னொரு கேள்வியும் இருக்கு.
ம்
ஆஹ் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த கரூர் சம்பவத்துல விஜய் மேல தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டிக்காட்டி பேச ஆரம்பிச்சாரு. கட்சியை சேர்ந்தவர்கள் விஜய் மேல மிக கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சு ரொம்ப காட்டமான விமர்சனங்களை எல்லாம் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப வரலும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகி போச்சுன்னா, இத்தனை நாட்களாக நம்மை ஆதரித்து பேசிக் கொண்டிருந்த பல பேர் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் திமுகவிற்கு விலை போயிட்டாங்க, திமுகவோட பி டீமா மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மலிவான விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் ஒரு பகுதி வந்து உண்மை. என்னென்னா அவருங்க வந்து விஜயை விமர்சிக்கிறது வந்து உண்மை ஒரு பக்கம்.
ம், ம்.
ஆனால் அதுக்காக வேலை போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பேரை சூட்டுறீங்கல்ல, இது எப்படி?
ம். நான் சூட்ல.
இல்லை இல்லை இந்த கேள்விகள் வருதுன்னு சொல்கிறேன்ல, நான் என்னன்றேன், இது வரைக்கும் சீமான் பேசுனது எல்லாமே எடுத்துக்குங்க.
சரி.
இப்போ நேற்று பேசின ஒரு பேட்டியில் கூட பாருங்கள், இந்த அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு கடைசியாக விஜயை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கிறார்.
ஆமா.
அது எனக்கும் இருக்குது. நீ வந்து சரியில்லாத ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வர்றது பெரிய சமூக சீர்கேடு, அரசியலுக்கே நீ வராது, இது பெரிய சீர்கேடு, திமுகவோட பத்து மடங்கு நீ மோசமாக போவ, ஏன்னா அவன்கிட்ட கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, ஒரு சித்தாந்த அறிவும் கிடையாதுன்னு நான் கூட சொல்லிட்டு இருக்கிறேன். அது வந்து வேற. அந்த விடயத்தை மட்டும் பேசுறதை தொடர்ச்சியாக அதை வந்து என்ன பண்ணுறாங்க, நல்லா அதில் எல்லாருமே கவனிக்கணும். சீமான் மேலே இந்த விஷயம் இருக்கிறதால மட்டும் வச்சுக்கிட்டு அவர் ஒன்று இது மட்டுமே பார்க்குறாரு, திமுக விமர்சிக்கிறதுல.
ம்.
குறிப்பாக மூ க முத்து நலன் விசாரிப்புக்காக போனப்போ சரண்டர் ஏதோ நடந்துருச்சு, அதை ஒட்டி திமுக இது வரைக்கும் விமர்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்றாரு.
ம்.
ஆனால் ஒரு ஒரு கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரம் பேசுகிறாருன்னா முக்கால் மணி நேரம் கிட்டத்தட்ட திமுக மீதான விமர்சனம்.
கரெக்ட்.
அந்த ஒரு பத்து நிமிஷம் கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது கூட மூணு நாலு நிமிஷம் மட்டும் போகிற போக்கில் இந்த நிகழ்ச்சியை போட்டு அடித்து பேசுவாங்க. இது ஏன் அப்படி பிரபகண்டா ஆகுதுன்னாக்கா திமுகவினுடைய ஊடக பலம் ரொம்ப ரொம்ப அதிகம்.
சரி.
நீங்கள் அதை பார்க்கணும். அவன் என்ன பண்ணுறாங்க, இப்போதைக்கு இந்த ஊழல் முறைகேடு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தினசரி ஒரு கொலை நடந்துக்கிட்டு இருக்கு, கரூர் பிரச்சனை, இதெல்லாம் மடையை மாற்றணும். யாரை சொன்னால் மடை மாற்றும்? சீமான் விஜய் மோதல், சீமான் விஜய், சீமான் விஜய், சீமான் விஜய்னு காட்டுறது மாதிரி இருந்தாக்கா எல்லாம் அதுக்குள்ளே தானே போகும். இந்த எல்லாம் தலைமுறை எல்லாம் அதானே பார்த்துட்டு இருக்கிறாங்க நோண்டி நோண்டி.
கரெக்ட். ஆமா, ஆமா, ஆமா.
இது பிரபகண்டா ஆனவுடனே உங்களுடைய எல்லா தவறும் மறைக்கப்படுது. அதுக்கு பயன்படுத்துது திமுகவுடைய ஊடகங்கள். முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க.
ம், ம். சரி.
இதனால வர பேர் தான் வந்து திமுக அவர் விமர்சிக்க மாட்டேங்கிறாரு. நிறைய படித்த நண்பர்கள் கூட அதை பற்றி எழுதுறாங்க, படித்த நல்ல தோழர்கள் கூட அது எழுதுறாங்க.
எங்கேயாவது சீமான் நான் அது வந்து கேட்டால் முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நான் இன்னைக்கு காலையில் கூட திருமாவளவன் அவர்கள் அப்படி சொன்னது தவறுன்னெலாம் பேசியிருக்கிறேன். என் ராவணாவிலையும் பேசியிருக்கிறேன் நான்.
ம், ம். அண்ணன மொறச்சா நானே அடிப்பேன்.
ஆமாம், அது எனக்கு உடன்பாடு இல்லை, நான் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறேன்.
ம்.
உடனே நீங்கள் முட்டு கொடுக்குறது எல்லாத்துக்குன்ற மாதிரி இல்லை. இதில் முட்டு கொடுக்குறதுனா திமுகவை சுத்தமாக விமர்சிக்காமல் ஒதுங்கியே போயிட்டாருன்னா நான் கூட எதிர்ப்பேன், நீங்களும் எதிர்க்கலாம், எல்லாருமே எதிர்த்து பேசுவோம். கட்சியில் இருக்கிற தொண்டை, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் கூட பேசுவாங்க. நடக்கலையே அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு தானே இருக்கிறாரு, விமர்சனம் வச்சுக்கிட்டு தானே இருக்கிறார்.
ம்.
அது ஊடகத்தில் எடுத்துக்கிட்டு போகலை. எடுத்துகிட்டு போகிற பலம் என்டிகே பக்கம் கிடையாது. திமுக சார்பு ஊடகங்கள், அது சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய சமூக வலைத்தளங்கள் ஒரே நேரத்தில் எடுத்துகிட்டு போகுது. இதுதான் பரபரப்பாக போகுது. ஒன்றும் இல்லை, மிக பெரும் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறேன், அறிஞர் குணாவுக்கான நிகழ்ச்சி.
ம், ம்.
மூன்று பேரும் மூன்று துருவங்கள் ஒன்றாக இணைக்க முடியாது.
ம்.
இணைச்சி நின்று அவருக்கு ஐயா குணா அவர்களுக்கு பிறந்தநாள் நிகழ்ச்சி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கிராண்டாக பண்ணி முடிக்கிறோம். திராவிடம் இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு அதுக்கான தளம் வந்திருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழ் தேசிய தளத்தில் இரண்டு ஆளுமைகள் அரசியல் தளத்தில் மிகப்பெரிய அளவில் பெரிய ஒரு தளத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு சீமான். என்ன அந்த மாதிரி இன்னொரு ஆளுமை தொடர்ச்சியாக விவாதம் பண்ணி பண்ணி கருத்தியல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு அவர். இது ரெண்டு இருக்கிறதால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை தமிழ் தேசியத்தை பற்றி நம்மளால் வெளிப்படையாக அரசியல் பேச முடியுது.
மணியரசன் ஐயா.
இல்லைன்னா நீங்களும் நானும் நேரம் தீ தீவிரவாதின்னு என்றைக்கும் முடக்கியிருப்பாங்க.
<laughs>
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு நடத்துகிறேன். நிறைய அரசியல் அங்கே பேசினார். போகிற போக்கில் அங்கே வந்து விஜய் ஒரு நக்கல் அடித்தார்.
ம்.
தம்பி இவ்வளோ நிகழ்ச்சியும் பின்னுக்கு போச்சு, அது மட்டும்தான் முன்னாடி ஊடகத்தில் பேசப்படுது தம்பி.
ம்.
புரியுதுல உங்களுக்கு? அதுக்கு அடுத்தது வந்து தமிழ் சிலம்பரசன் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாப்ப எழுத்திரள் இளம் இளம் பல படைப்பாளிகளுக்கு விருது நடத்திட்டு இருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
அது வருஷம் வருஷம் ரெண்டாவது வருஷமாக நடத்திட்டு இருக்கிறாரு. அதுலேயும் இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் கட்சி சார்பாக பேசுகிறாரு. நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டிய கடமைகளை பேசுகிறாரு. இந்த மாதிரி தமிழ் தேசிய தளத்தில் வரும் எவ்வளோ விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே வந்து அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது, முழுசு ரெண்டு நிமிஷம் கூட விஜயை பற்றி நக்கல் அடித்தார் ஒரு இடத்துல.
ம்.
அதுதான் ரெண்டு நாளாக பேசப்பட்டது ஊடகத்தில்.
<laughs>
அப்புறம் நீங்கள் இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு திமுகவை விமர்சிக்கல சீமான், திமுகவை விமர்சிக்கல சீமான். நேற்று வந்து இடும்பாவன கார்த்தி பேட்டி கொடுக்கும்போது கூட ஒன்று சொல்கிறாப்புல, அது அது ஒரு ரொம்ப கடுமையான வார்த்தையை போட்டு திமுகவை விமர்சிக்கிறார்.
வெக்கங்கெட்ட மானங்கெட்ட திமுக.
கேட்டிங்களா அதை?
ம். கேட்டேன், கேட்டேன்.
அந்த வார்த்தையை சொல்லி அந்த திட்டுறாரு. இவ்வளோ கடுமையாக விமர்சனம் வைக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. ஆனால் வெளியில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னாக்கா அந்த துண்டு வந்ததை மட்டும் வச்சு பேசிக்கிட்டு மறுபக்கத்தில் வந்து திமுக விமர்சிக்கவே இல்லை, திமுக விமர்சிக்கவே இல்லை. அது என்ன பார்வையில் பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியல.
எ எனக்கு என்ன ம்.
அடுத்தது இங்கே என்னென்ன தம்பி ஒரு விஷயம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய தளம் அவங்க அதிகாரத்துக்கு வரணுன்றது தான் அரசியல் நிலைப்பாடு தொடக்கத்துல இருந்தே.
நிச்சயமா.
இன்னொரு கட்சி வரணும் அதிகாரத்துக்கு பின்னாடி போய் ஒட்டிக்கிட்டு இருக்கணுன்றது நோக்கம் இல்லை. அப்படி பேசலை, அந்த மாதிரி பேசிக்கிட்டுலாம் வரல. இன்னைக்கு ஒரு இன்னும் வீழ்த்த முடியாது, அதை தோக்கடிக்கணும், அதனால் நீங்கள் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணுன்றது அது ஏற்புடைய அரசியலாக எனக்கு பாடலை.
ம்.
ம்.
நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுக கூட போங்க அப்படின்னு ஒரு கூட்டம் அறிவுரை சொல்லுது. இன்னொரு கூட்டம் நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு அப்புறம் வந்துருங்க, இப்போதைக்கு அது கூட இருந்தால் தான் நமக்கு சரியாக இருக்கும், அவன் தோற்கடிக்கணும் இல்லைன்னு. இரண்டு பேருமே நம்ம சமூகத்துக்கு எதிரானவர்கள் தான், இரண்டு பேருமே தோற்கடிக்க வேண்டியவர்கள் தான் இவருடைய அரசியல் இருந்துகிட்டு இருக்கு.
உண்மை.
இப்போ அதை விட்டு விட்டு நீங்கள் நேராக ஒருத்தருக்கு மட்டும் ஆதரவு தெரிவிக்கணும், இவர் வந்து தோற்கடிக்கணும்னா அப்புறம் நாளைக்கு எங்கே போய் சேர்ந்துட்டான்னா முடிஞ்சு போச்சு அந்த கதை. அதோட இப்போ விஜய் யாராவது பேசுகிறோமா?
ம். இல்ல.
நாலஞ்சு நாளாக கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சுல. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த தேர்தலில் விஜய் தனித்து நின்று தன்னுடைய இதுவை நிரூபிக்க முடியாது, ஒரு கட்சியோட சேர்ந்து தான் ஆகணும்.
ம்.
ஸோ ஏதோ ஒரு கூட்டணிக்குள்ளே போயிட்டார். மூன்றாவது இடம் இப்போ யாருக்கு?
நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும்.
களம் இங்கே தானே இருக்குது, பால் இங்கே தானே இருக்குது, யார் வேணாலும் அடித்து ஆட முடியும் இல்லை.
ஆமா.
இப்போ இந்த தேர்தலில் திமுகவும் விமர்சிக்கலாம், அதிமுகவும் விமர்சிக்கலாம், எல்லாம் சரிதானே.
நிச்சயமா.
இந்த வாய்ப்பை நீ பழத்துட்டு இது உனக்கு வாக்கு வங்கி இப்போ மேலே வரும் இல்லை.
ம், ம்.
விஜய் மேலே நம்பிக்கிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு பக்கம் அப்படி இன்னைக்கு செட்பேக் ஆவாங்கல்ல, திரும்புவாங்கல்ல.
கண்டிப்பா.
ரெண்டு பேரும் பிடிக்காதவங்க ஒரு மாற்று சக்தியாக வேணாம்பா, சரி சீமான் கூட ஏதோ பேசிட்டு இழுத்துட்டே இருக்கிறாரு, நம்ம விஜய் வந்துட்டு பரபரப்பாக நடிகர் வந்து கொண்டு போட்டலான்றவங்க இப்போ ஒரு கட்சிக்கு சேர்ந்துட்ட உடனே எப்படி வருவான்?
ம், ம். நம்பிக்கை போயிரும். மாற்று அப்படிங்கிற நம்பிக்கை போயிரும்.
அதிமுக அதிருப்தி ஆட்கள் விஜய் கூட வந்திருக்காங்க, திமுக இருக்கக்கூடிய அதிருப்தி இளைஞர்கள் விஜய் பக்கம் வந்திருக்கிறாங்க, எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய அதிருப்தி இளைஞர்கள் இந்த பக்கம் வந்திருக்காங்க. புரியுது இல்லை?
உண்ம.
இப்போ நீங்கள் கூட்டணியில் போய் சேர்ந்துட்டீங்கன்னா எப்படி அவன் அங்கே இருப்பான், உனக்கு நம்பி வேலை செய்வான், எப்படி ஓட்டு போடுவான், எப்படி அந்த ஓட்டு சதவீதம் விஜய்க்கு ஏறும்?
ம், ம், ம்.
அப்போ அது எல்லாம் இந்த பக்கம் தான் அறுவடை ஆகணும். நாம் தமிழர் கட்சி தான் அறுத்து எடுக்கணும், அதை அதுக்கான களப்பணியை செய்யணும். ஆக இது வந்து திமுகவை விமர்சிக்கவில்லை அப்படின்ற கருத்து என்னை ஏற்கலை. இவர் பேசும்போது இவர் இந்த மாதிரி பேசுகிறார் ஒரு வார்த்தை, திருமாவளவன் எங்கள் அண்ணன், ஆனால் அது கடுமையானது, எதிர்க்க அது எனக்கு உடன்பாடு இல்லை, அதை பேசுகிறான். ஆனால் அதுக்காக அவர் திமுகவை எதிர்க்கவே இல்லை, அதுக்கு நீங்கள் முட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படிலாம் இல்லை.
ம். இப்ப இந்த
உங்கள் அரசியலுக்கு நாம் நம்ம பேச முடியாதுன்னு சொல்ல.
இந்த கரூர் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதை பற்றி அண்ணன் சீமான் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டபோது கூட, அது மாநில சுயாட்சிக்கு எதிரான ஒன்று அப்படின்னு சொன்னாரு. இப்ப அத புடிச்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த காணொளிய முழுசா பார்த்திருந்தா தெரியும், அவரு திமுக அரசையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, விஜயையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இத்தனை நாட்களாக அ திராவிடர்கள் அண்ணன் சீமானோட பேட்டிய முழுசா போடாம வெட்டி ஒட்டி பரப்புன வேலைய இன்னைக்கு இத்தனை நாட்களாக நம்மை ஆதரித்து கொண்டிருந்தவர்களும் அதே வேலைய செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க இத தெரியாம செய்யற மாதிரி தெரியல, தெரிஞ்சே உள்நோக்கத்தோடயே இந்த வேலையை செய்யறாங்களோ அப்படின்னு தோணுது.
அது தமிழ் தேசியத்துக்குள்ள ரெண்டு மூன்று பிரிவு இருக்குது இன்னைக்கு.
ம்.
அதில் ஒன்று வந்துட்டு எப்படியாவது திமுகவை வந்து தோற்கடிச்சுட்டு அதிமுகவை கொண்டு வந்துடணும், அதிமுக இருந்தால் தான் சரியாக இருக்கும்.
ம். அது எப்படி ஒரு தமிழ் தேசியமாக முடியும்?
திமுக அதில் நாம் தமிழர் கட்சி தனிச்சு வர்றதுக்கு ஒன்றும் காலம் ஆகும், அது வரைக்கும் பொறுத்துட்டு இருக்க முடியாது, அதனால் இப்பயாவது வந்துடணும் அப்படின்றத ஒரு தரப்பு இருக்குது.
ம்.
இன்னொன்று வந்து தனிச்சு நின்றாலும் நம்ம நின்று மேலே கொண்டுட்டு வந்து தான் ஆகணுன்றதுக்கு வேலை செய்கிறோம் தமிழ் தேசியம். மூணாவதாக ஒன்று இருக்குது, எப்படியாவது ஒன்று போனால் போதும், எனக்கு ஒருத்தன் தொலைஞ்சா போதும், யார் வந்தால் என்ன அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கிட்டு பேசுகிற ஒரு குரூப்பு.
ம்.
இது எல்லாம் சேர்ந்து பேசக்கூடிய இந்த விளையாட்டு தான் இதுக்குள்ளே நீங்கள் சொல்லக்கூடிய வெட்டி துண்டு அதை மட்டும் எடுத்து போட்டுட்டு பேசுறது.
ம்.
அதை பார்த்தேன், அவர் தொடக்கத்துலேருந்து வரைவிலேயே சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைவில் நாங்கள் இருந்தப்போ அவரே தான் சொன்னார். அது பிற்பாடு தான் நான் வெளியில் சொல்கிறேன். இப்போ அந்த வரைவில் கூட இருந்து நான் பண்ணிட்டு இருந்தேன். அதில் இந்த மாநில சுயாட்சின்றதை இதெல்லாம் பேசுகிறாரு.
ஓகே.
என் மாநிலத்துக்குள்ளே என்னுடைய விசாரணை என்னுடைய காவல்துறை தான் நடத்தணும், அதுதான் மாநில சுயாட்சி. புரியுதில்ல? எங்கே இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடியவனுக்கு இங்கே இருக்கக்கூடிய எந்த இதுவும் தெரியாது, அது ஏற்கவும் கூடாது. அந்த மாநிலத்துக்கும் சட்டம் ஒழுங்கு, அதையும் நீ கையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
எல்லா கொள்கையும் மத்திய அரசுக்கு எடுத்துட்டு அப்புறம் மாநிலத்துக்கு எதுக்கு சுயாட்சி எதுக்கு? இப்படி சொல்லி தானே நீங்கள் சுதந்திரத்தப்ப எல்லாரையும் ஒன்றா இணைச்சிங்க. ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் உருவி நீங்களே வச்சுட்டு அப்புறம் மாநிலமே தேவையில்ல, அதுக்கு முதலமைச்சரே தேவையில்லை, எதுக்கு அந்த பதவி, எதுக்கு அந்த இது, நீங்களே ஆண்டுட்டு போ.
சரி.
இதான் அவர் சொல்ல வர விஷயம். சொல்லிட்டு திமுக சிபிஐ கேட்டு விசாரணை பண்ணதையும் விமர்சிக்கிறார்.
ஆமா, ஆமா.
புரியுதுல்ல உங்களுக்கு? அதிமுக சிபிஐ கேட்டு விமர்சனம் பண்ணதையும் பண்றாரு. இதே விஜய் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டார், உங்களுக்கு தான் மடியில கனம் இல்லையாப்பா, நீங்க ஏன் கேட்குறீங்கன்னு தான் கேட்டார்.
உண்ம.
புரியுதுல்ல?
அதத்தானே சொல்றேன்.
அது முழுசும் போடாம
அத முழுசா போடாம, உள்நோக்கத்தோட வெட்டி, இவர் வந்து திமுகவிற்கு ஆதரவா பேசுறாரு அப்படின்னு சொல்றது.
அந்த வெட்டி எடுத்து போடக்கூடிய முதல்ல இந்த ஒட்டுத்திணை கோஷ்டிகள்னு ஒன்று இருக்குது வகையரா, அவங்க அதை பண்றாங்க.
ஆமா.
இந்த பக்கத்தில் தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய உணர்வாளர்களும் அதை எடுத்து போட்டு இந்த வந்து உடனே சீமான் மேலே இருக்கக்கூடிய விமர்சனம், சீமானை பிடிக்காத வெளியில் போனவருடைய விமர்சனம், அவங்கெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு உடனே இது இது போதும் இது போதுன்னு இதை வந்து எது எனக்கு ஏதோ ஒன்று வேணும் சீமானை விமர்சிக்க, அது எது கிடைச்சாலும் அதை எடுத்துட்டு நான் வந்து பூதாகரமாக ஊதணும்.
ம், ம்.
அந்த வெறுப்பு அரசியல் ஒரு பக்கம் இருக்குது, வெளியேறியவர்களுடைய சில வெறு வெறுப்பு அரசியல் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த பிரச்சாரத்துக்கு பெரிய பூதாகரமாக வெடிக்க வைக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் உண்மை வந்து பேசுறது இருந்துட்டு தானே இருக்குது.
நிச்சயமா.
திமுகவையும் பேசுகிறாரு, அதிமுகவையும் பேசுகிறாரு, விஜயும் பேசுகிறாரு. உங்களுக்கு யாருக்குமே மடியில் கனம் இல்லை, ஏன் அந்த விசாரணைக்கு பயப்படுறீங்கன்றதையும் கேட்குறாரு.
ம்.
புரியுதில்ல? நீங்கள் வேணுன்றீங்க, ஒரு வேணான்றாரு. நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது சிபிஐ வேணுன்றீங்க, இவர் வேணான்றாரு எதிர்கட்சியா. புரியுதுல்ல உங்களுக்கு?
ஆமா.
அப்போ இது எல்லாமே சேர்ந்துக்கிட்டு இப்போ விஜய் கூட சிபிஐ விசாரணை வேணும்னு ஏன் கேட்கணும்?
ம்.
உனக்கு பயம் இங்கே இல்லைனாக்கா நீ ஏன் இதெல்லாம் கேட்டுருக்கிற அப்படின்ற பொதுவான ஒரு விமர்சனத்தை அது முழுசும் யாரும் பேசவே இல்லை. எப்பவுமே அவர் பேசுறதுல இந்த துண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு தான் பேசுவாங்க. அது இங்கே வந்து ஒரு வெறுப்பு அரசியல் ஒரு பக்கம் இருக்குது, திராவிட வெறுப்பு அரசியல், தமிழ் தேசியத்திலையும் சேர்ந்த ஒரு வெறுப்பு அரசியல். அது இப்போ எனக்கே கூட இருக்கும். என்ன மேலே நீங்கள் தொடர்ந்து ஒன்று பண்ணீங்கன்னா நான் வந்து உங்களை குறை சொல்லக்கூடிய ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணுவேன். வெளியேறியவர்களில் ஒரு பிரிவு இருக்கிறாங்க, அவங்க வந்து நாகரிகமான சில விமர்சனங்களை வச்சுட்டு தமிழ் தேசிய சறுக்கிறப்பெல்லாம் தாங்கி பிடிக்கிற விஷயத்தை செய்யக்கூடிய சில சில நல்ல நல்ல சிந்தனையாளர்கள்லாம் இருக்காங்க.
கரெக்ட்.
முழுக்க வெறுப்பாகவே பேசுறதுன்னு ஒரு டீம் இருக்கும்.
<laughs>
புரியுது இல்லை? அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அது காலம் வந்து மெய்யையும் பொய்யையும் நிரூபிச்சுட்டு போயிட்டே இருக்கும்.
சரிண்ண.
அவ்வளோதான் உங்களுக்கு இதில் சொல்ல முடியும்.
சரிண்ண. பல கருத்துக்கள பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம் தம்பி.